ஸ்ரீ குருப்யோ நமக. ஆடி மாதம் மூன்றாவது நாள் கோமதி அம்மன் அஷ்டோத்திர சத நாமாவளி. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரா. ஓம் ஸ்ரீ மகா சம்மோகின்யை நமக. ஓம் தேவ்யை நமக. ஓம் சுந்தர்யை நமக. ஓம் புவனேஸ்வரியை நமக. ஓம் ஏகாட்சாராயை நமக. ஓம் மகாமந்திராயை நமக. ஓம் ஏகாங்கியை நமக. ஓம் ஏகநாயிகையை நமக. ஓம் ஏகரூபாயை நமக. ஓம் மகாரூபாயை நமக. ஓம் ஸ்தூலசூஷ்மரூபிண்யை நமக. ஓம் பிந்துரூபாயை நமக. ஓம் சங்கராம ஜெயவர்தன்யை நமக. ஓம் மனோன்மண்யை நமக. ஓம் பராசக்தையை நமக. ஓம் யோகின்யை நமக. ஓம் பாபநாசின்யை நமக. ஓம் ஆபத்சக்தியை நமக. ஓம் தயாரூபாயை நமக. ஓம் வைஷ்ணவ்யை நமக. ஓம் பத்ரகாள்யை நமக. ஓம் பக்தப்பிரியாயை நமக. ஓம் மகாகோராயை நமக. ஓம் ஹரிபிரம்மாதிகாரிண்யை நமக. ஓம் சிவரூபாயை நமக. ஓம் விஷ்ணுரூபாயை நமக. ஓம் சூஷ்மரூபாயை நமக. ஓம் சுகாவகாயை நமக. ஓம் புராண்யை நமக. ஓம் பிரபுராண்யை நமக. ஓம் பூர்ணரூபாயை நமக. ஓம் பவித்ராயாயை நமக. ஓம் பத்மதாரிண்யை நமக. ஓம் ருத்ராண்யை நமக. ஓம் இந்திராண்யை நமக. ஓம் ஈசான்யை நமக. ஓம் பார்வத்யை நமக. ஓம் சங்கரார்த்த சரீரிண்யை நமக. ஓம் நாராயண்யை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் மகாதேவ்யை நமக. ஓம் சுமங்கலாயை நமக. ஓம் அகாராதி சக்ராந்தாயை நமக. ஓம் அஷ்டத்ரிம்சத் கலாதராயை நமக. ஓம் சப்தமாத்ருகணாயை நமக. ஓம் நார்யை நமக. ஓம் சரீரோத்பத்திகாரிண்யை நமக. ஓம் ஜராமரணவர்ஜிதாயை நமக. ஓம் நாசக்ரேட்சு சமுத்பன்னாயை நமக. ஓம் மத்தியே ஹிருதயதாரிண்யை நமக. ஓம் வாயுவேகாயை நமக. ஓம் மகாஞான்யை நமக. ஓம் லிங்கேஸ்வரியை நமக. ஓம் பரமேஸ்வரியை நமக. ஓம் லோகமாத்ரே நமக. ஓம் ஸ்வர்கதாயை நமக. ஓம் விந்தியவாசின்யை நமக. ஓம் அகோரையை நமக. ஓம் ஆதையே நமக. ஓம் மகாரௌவத்ரே நமக. ஓம் அனந்த குணசாலின்யை நமக. ஓம் சத்யோஜாத கலாரூபாயை நமக. ஓம் சோமசூர்யாக்னிலோச்சனாயை நமக. ஓம் குணத்ரய விபேதகாயை நமக. ஓம் திரிஸ்தாயை நமக. ஓம் திரிபுராதேவியை நமக. ஓம் சிம்ஹாசனஸ்தாயை நமக. ஓம் சக்தி சுரேஸ்வரியை நமக. ஓம் பத்மரூபாயை நமக. ஓம் பரபிரம்மண்யை நமக. ஓம் ஹரரூபாயை நமக. ஓம் வகிஷ்டாயை நமக. ஓம் ஆகாசரூபிண்யை நமக. ஓம் டமருகதாரிண்யை நமக.
ஓம் கட்வாங்கதாரிண்யை நமக. ஓம் கட்கதாரிண்யை நமக. ஓம் கமலதாரிண்யை நமக. ஓம் முச்சலதாரிண்யை நமக. ஓம் சக்கரதாரிண்யை நமக. ஓம் அனுரூபாயை நமக. ஓம் மகாரூபாயை நமக. ஓம் தபஸ்யை நமக. ஓம் காலபாசசக்தியை நமக. ஓம் ஸ்ரீயை நமக. ஓம் ஷோடசகலாரூபாயை நமக. ஓம் காந்தாயை நமக. ஓம் ஹிருல்லோகாயை நமக. ஓம் திரைலோக்கிய ஜனன்யை நமக. ஓம் சேவ்யாயை நமக. ஓம் நந்தின்யை நமக. ஓம் பிராம்யை நமக. ஓம் மாகேஸ்வரியை நமக. ஓம் கௌமாரியை நமக. ஓம் வைஷ்ணவ்யை நமக. ஓம் வாராகியை நமக. ஓம் மாகேந்திரியை நமக. ஓம் சாமுண்டாயை நமக. ஓம் சண்டிகாயை நமக. ஓம் அம்பிகாயை நமக. ஓம் சர்வேஸ்வரியை நமக. ஓம் பவஸ்ய தேவஸ்ய பத்தின்யை நமக. ஓம் சர்வஸ்ய தேவஸ்ய பத்தின்யை நமக. ஓம் ஈசான்ஸ்ய தேவஸ்ய பத்தின்யை நமக. ஓம் பசுபதேர் தேவஸ்ய பத்தின்யை நமக. ஓம் ருத்ரஸ்ய தேவஸ்ய பத்தின்யை நமக. ஓம் உக்ரஸ்ய தேவஸ்ய பத்தின்யை நமக. ஓம் பீமஸ்ய தேவஸ்ய பத்தின்யை நமக. ஓம் பவஸ்ய தேவஸ்ய பத்தின்யை நமக. ஓம் மகாதோர தேவஸ்ய பத்தின்யை நமக. ஓம் ஸ்ரீ கோமதி அம்பிகாயை நமக. இதி ஸ்ரீ கோமதி அம்மன் அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம்.